கடவுளுக்கு நன்றி. அனைவரையும் வாழ்த்துகிறோம். ஊரெல்லாம் கோலாகலம், நம்ம தெருவெல்லாம் ஆரவாரம். ஊரெல்லாம் கோலாகலம், நம்ம தெருவெல்லாம் ஆரவாரம். என்ன நடக்குதுங்கோ அட என்ன நடக்குதுங்கோ, என்ன நடக்குதுங்கோ அட என்ன நடக்குதுங்கோ. சிஜிசி சீசன் வந்துடுச்சிங்கோ, சிஜிசி சீசன் வந்துடுச்சிங்கோ. செம்ம ஜோறு அட செம்ம தூளு, ஜாலியாக கொண்டாடு சிஜிசிஜில், ஜாலியாக கொண்டாடு சிஜிசிஜில். பாட்டு கதை வேணுமா வசன கேமு வேணுமா, பாட்டு கதை வேணுமா வசன கேமு வேணுமா. மானை போல மீனை போல துள்ளி வாங்க, கண்ணுங்களா செல்லுங்களா ஓடி வாங்க. மானை போல மீனை போல துள்ளி வாங்க, கண்ணுங்களா செல்லுங்களா ஓடி வாங்க. ஊரெல்லாம் கோலாகலம், நம்ம தெருவெல்லாம் ஆரவாரம். என்ன நடக்குதுங்கோ அட என்ன நடக்குதுங்கோ, என்ன நடக்குதுங்கோ அட என்ன நடக்குதுங்கோ. சிஜிசி சீசன் வந்துடுச்சிங்கோ. சகேயு இயேசு என்ன பேசுகிறார் கவனிப்போமாம். லூக்கா 19:10. இயேசு எரிகோல் வழியாக நடந்து போய் கொண்டிருந்தார்கள். அங்கே சகேயு என்ற ஒரு மனுஷன் இருந்தான். சகேயு வரி வாங்குபவன். அவன் குள்ளனாக இருப்பான் தெரியுமா? பாவியான பெரிய பணக்காரனாக இருந்தான். அவனுக்கு இயேசுவை பார்க்க ரொம்ப ஆசை. இயேசுவை பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தான். எப்படியாவது அந்த நல்ல மனுஷனை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உடையவனாய் இருந்தான். இயேசு தனது ஊருக்கு வருகிறார் என்று கேள்விப்பட்டவுடனே எப்படியாவது இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும் என்று விரும்பினார். மக்கள் கூட்டம் அதிகமாயிருந்தது. அதனால் முன்னாலே ஓடிப்போய் ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறினான். தன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைத்தாலும் கவலை இல்லை என்ற முடிவுக்கு வந்தான். அவனுடைய விடாமுயற்சியால் இயேசுவை பார்த்து, இயேசு எந்த இடத்தில் வந்தவுடனே சகேயுவை பார்த்து, சகேயு கீழே இறங்கி வா என்று, சீக்கிரமாய் வா இன்றைக்கே நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றான். அவன் சீக்கிரமாய் இறங்கி சந்தோஷத்தோட வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனான். அதை பார்த்தவர்கள், இவன் பாவி, இவன் வீட்டில் இயேசு தங்க போகிறார் என்று முறுமுறுத்தார்கள். சகேயு ஆண்டவரை பார்த்தவுடனே, ஆண்டவரே, என் ஆஸ்திகளை பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் யாரிடத்திலாவது அநியாயமாய் வாங்கியிருந்தால் 4 மடங்கு திரும்ப கொடுக்கிறேன் என்றான். இயேசு அவரை பார்த்து, இன்றைக்கே இந்த வீட்டுக்கு ஆசீர்வாதமும் இரட்சிப்பும் வந்தது. இவனும் ஆபிரகாமுக்கு மகனாயிருக்கிறானே என்றான். லூக்கா 19:10. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருந்தார் என்றான். இயேசுவிடம் பேச நினைத்தால் அவன் வந்து தம்மிடம் பேசுவார். அது மட்டுமல்ல, நம் வீட்டுக்கு தம்முடைய ஜெபத்துக்கு மிக விரைவில் பதில் தருவார். அது மட்டுமல்ல, சகேயு முதலில் பாவம் செய்தான். இயேசுவை பார்த்த பிறகு எல்லாவற்றையும் பொறாமை, பொய், போட்டி இல்லாம மற்றவர்களுக்கு கொடுத்தான். அதனால் நாமும் அவனைப் போல் இயேசுவை பார்த்த பிறகு அவனுடைய வார்த்தை கேட்க பிறகு நன்மை செய்வோமா? ஆண்டவரே, இதுவரைக்கு நாங்கள் எந்த பாவம் செய்திருந்தாலும் இனிமேல் நாங்கள் உங்க ரட்சிப்பில் வாழ ஞானத்தை தாங்க. இயேசுவே, உமக்கு நன்றி.